அஸ்ஸலாமு அலைக்கும் தாயகத்து உறவுகளே. இந்த வீடியோ வயிறு குலுங்க சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கூட தான். ஆசிஃப் அஸ்லத்தின் தொழில் என்ன? வாருங்கள் பார்க்கலாம்.
ஒரு லண்டன்ல இருந்து ஒருத்தர், முகம் தெரியாத ஒருத்தர், என்னைய நம்பி ஒரு 1 லட்சம் ரூபாய் தராரு.
ஆஹா.
அவருக்கு இந்த காலத்துல யார்கிட்ட ஒரு 500 ரூபாய் கடன் எடுக்கலுமா?
இல்ல, அங்க
இல்ல இல்ல, அப்ப 500 ரூபாய் கொடுக்காத ஒரு காலத்துல என்னைய நம்பி ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய் தாராரா இருந்தா இந்த நம்பிக்கையை கொண்டு வாரது யாரு?
யாரு? அது நீங்க தான். ஏன்னா கடந்த காலங்கள்ல நானும் என்ட பிள்ளைகளும் நீங்க அனுப்புற காசுல ஒரு ரூபா கூட எடுத்திருந்தா நாங்க ரத்தம் கக்கி சாவுன்னு சொன்னீங்களே, அதை நம்பி தான் ஆசிஃப் அஸ்லம்.
ரத்தம் கக்கி சாவு, தொழில்ன்றது வந்து மனுஷனுக்கு வந்து திறமை தான் தொழில். ஆசிஃப் அஸ்லம் திறமை என்ன? கொஞ்சம் பேசுவார், சில நல்லது செய்வார், நாலு பேருக்கு ஆக்கி கொடுப்பார். இது அவருடைய தொழில்.
ஓஹோ, இதுதான் உங்களோட திறமையா? கொஞ்சம் பேசுவார், நாலு பேருக்கு ஆக்கி கொடுப்பாரு, அப்போ அது அவரோட தொழில், அது அவரோட திறமை. உங்களுக்கு அந்த திறமை இருந்தால் அந்த தொழிலை நீங்கள் செய்கிறதுனா எந்த தவறும் இல்லை. உங்களுக்கு ஆக்கி அரைச்சி கொடுக்க நல்ல முறையில் உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா, அனுபவம் இருந்துச்சுன்னா, நீங்கள் சுவையாக ஆக்குவீங்கன்னா உங்களோட சாப்பாடை தின்ன போலி நெரிப்பாங்க கொழும்பு மக்கள். அப்போ ஏன் தயங்குறீங்க? ஆரம்பிங்க உங்களுடைய பிரியாணி பிஸ்னஸை, தொடங்குங்க உங்களோட தொழிலை. அப்போ ஏன் தொடங்காம இருக்கிறீங்க?
இப்ப என்னைய நம்பி ஒருத்தர் சாப்பாடாக்க தாராரு, ஒரு 200 பேருக்கு கொடுக்கறதுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் தாராரு, சரியா? இந்த 1 லட்சம் ரூபாய் எடுத்து நான் என் வீட்டுல இருந்து சாப்பாடு ஆக்கி எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். கொடுக்க போல அதுல நான் ஒரு 10,000 ரூபாய் எடுக்கிறேன். அப்ப அது என்னோட தொழில் தானே.
ஆசிஃப் அஸ்லம், நாங்களும் கூட உங்களை வந்து இப்படியான ஒரு கேட்ரிங் சர்வீஸை நீங்கள் செய்கிறதுக்காக உங்களை எதிர்க்கலை. உங்களுக்கு யாராவது ஒருத்தர் 1 லட்சம் ரூபா தந்து உங்களோட வீட்டில் உங்களோட உம்மாட்ட சொல்லி ஆக்கி அந்த உம்மோட மாச்சலுக்கு எவ்வளோ கொடுத்து உங்களோட கேஸுக்கு கரண்ட்டுக்கு சல்லி எடுத்து உங்களோட மாச்சலுக்கு எவ்வளோ தந்துட்டு அதில் மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஹலால். ஏனென்றால் நீங்கள் அந்த ப்ரொஜெக்டை செய்ய முந்தி அவர்கிட்ட இந்த செலவுகளை சொல்லுவீங்க, அவர் விரும்பி தந்தால் அது ஹலால், அது உங்களுக்கு தொழில், அது கேட்ரிங் சர்வீஸ், அது சதக்கா அல்ல. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க ஆசிஃப் அஸ்லம்? எங்கெங்கேயோ இருக்கிற ஏழை பாழைகளை ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு நீங்கள் அதை காண்பிச்சு எங்கெங்கேயோ இருக்கிற டுபாக்கூரோவில் வந்து உசுப்பேத்தி நீங்கள் ஐயோ இவங்களுக்கு உணவில்லை, இவங்களுக்கு பசி, இவங்களை பசி அடைங்களே, அல்லாவுக்காக உதவி செய்யுங்களேன்னு சொல்லி நீங்கள் அந்த சதக்காவாக அதை கேட்டு உங்களோட கல்லால் போட்டுட்டு அங்கே தொழில் செய்கிறீங்க. அது கூடாது. இது மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, மார்க்கத்தை மிஸ்யூஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுறீங்க, இது கூடாது.
நீங்க 10,000 ரூபாய் எடுக்கிறீங்க.
ஆசிஃப் அஸ்லாம் மெயின் தொழில் என்ன தெரியுமா?
காசை வாங்கி
சுய தொழில் வந்து எலக்ட்ரிஷியன், டெக்னீஷியன். ஏன் திறமையில வரப்போல என்னைய நம்பி ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய் தராரு. இப்ப 10,000 ரூபாய் எடுக்கிறேன்னு வைங்க, என் வீட்டுல உள்ளவங்களுக்கு 2,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், நாங்க 2,000 ரூபாய் சம்பளம், ஆட்டாக்கு 2,000 ரூபாய் போகுது. அப்ப நான் அதுல ஒரு 3,000 ரூபாய் எடுக்கிறேன். அப்ப அது என் சம்பளம் தானே. இப்படித்தானே முதல்ல நான் வரப்போல இதை தொழிலா எடுத்து வரல.
இப்ப அதை தொழிலா
இல்ல இல்ல, நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல தொழிலா எடுத்து வரல. முதல்ல என்ன தெரியுமா செஞ்சேன்? கொரோனா டைம்ல சின்ன சின்னதா சாப்பாடு கொடுத்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல, அப்ப
அது சேவிஸா செஞ்சு கொண்டு வரப்போல அப்ப அது வந்து பார்ட் டைமா தான் இருந்துச்சு.
தொழிலா மாறிட்டு.
அந்த டைம்ல நான் என்ன கேமரா வேலை செய்கிறேன்.
இல்ல இல்ல, சர்வீஸுக்கு வந்து பார்ட் டைம் இல்ல.
இல்ல, நான் உங்களுக்கு சொல்றது கேளுங்க. அந்த நேரத்துல வந்து இந்த சோசியல் சர்வீஸ் ஃபுல் டைமா நான் செய்யல. அப்ப நான் செஞ்சது சின்ன சின்ன சின்னதா தான். இப்ப என் வாழ்க்கையில இது ஃபுல் டைமாவே மாறிடுச்சு.
அதை
இப்போ விளங்குது சமூகத்துக்கு, இப்போ விளங்குது. இவ்வளோ நாளாக ஆசிஃப் அஸ்லம் ஒரு சமூக சேவை செய்கிறவனா தானே எல்லாரும் பார்த்தாங்க உங்களை. அதனால் நீங்கள் ஒரு ரூபா கூட எடுக்கிறல்லன்னு சொல்லி நீங்கள் சொன்னதை நம்பி தந்துட்டாங்க. இப்போ விளங்குது, இவர் கேட்டரிங் சர்வீஸ் தான் இவ்வளோ நாளாக செஞ்சிருக்கிறாரு. இப்படி கேட்டரிங் சர்வீஸாக செஞ்சு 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 அவரோட கொமிஷனில் எடுத்துக்கொண்டு திண்டு குடிச்சிட்டு இருந்திக்கிறாரு. அதுக்கு பிறகு இப்படி மத்ரஸா ஒன்று மாட்டினோடனே அந்த மத்ரசாலத்தையும் ஒரு சம்பளத்தை கறக்குறாரு. அதுக்கு பிறகு மற்ற மற்ற மத்ரசாக்களையும் வரும்போது அங்கே டீலை பேசுகிறாரு. அதை மாதிரி மற்ற மற்ற சோலார் பேனல் அது இதுன்னு சொன்னோடனே கொமிஷனை கேட்டு ஒர்க் பண்ணுறாரு. அப்போ இந்த சதக்காவையும் தொழிலாக மாற்றுறாரு, அப்படித்தானே? இப்போ மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிட்டு உங்களுடைய இந்த சமூக சேவை நீங்கள் செஞ்சதெல்லாம் இது உங்களோட தொழில் என்று நல்லா புரிஞ்சிட்டு
தொழிலா மாத்திட்டீங்க.
அது ஃபுல் டைமா மாற போல எனக்கு நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்க போல என் வீட்டுல 3 ஜீவன் இருக்கிறாங்க. என்னுடைய மனைவி, என்னுடைய 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்ப நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவங்கள பசியில வைக்கலாமா?
என்ன ஒரு அன்பு பாசம். நீங்கள் உழைச்சி எடுக்கிற காசுலேயே உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளை நீங்கள் பார்க்குறது உங்களோட மீது கடமைன்னு இஸ்லாம் சொல்லுது. உங்களுக்கு தான் உழைப்பில்லை, சம்பாத்தியம் இல்லை. சரி, நீங்கள் அங்கே இங்கே கேட்குற பிச்சையில் சரி அந்த புள்ளையோட வாயம் வகுத்தையும் நிறைச்சி பசியாத்துறது அது தவறில்லை. நீங்கள் எடுக்கிற பிச்சை தான் சரியாக பிள்ளையாண்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளணும்.
நான்
ஆசிப் அஸ்லாம் சாதாரணமா வந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் தெரியுமா? ஆசிப் அஸ்லாம் கையில அதிகமா காசு இல்ல.
நல்லா விளங்குது, நல்லா விளங்குது ஆசிஃப் அஸ்லம். உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது. ஆசிஃப் அஸ்லத்தோட கையில் காசு பணமும் இல்லை, ஒரு ஏழ்மையான பேக்ரவுண்ட். ஆனால் அவருக்கு வேலைக்கு போக சொன்னால், வேலைக்கு போனால் உடம்பை வளைக்கணும், கை கால் ஒசத்தனம் பண்ணிக்கணும், வேர்க்கும். அதனால் அவருக்கு அது விருப்பமும் இல்லை. அதனால தான் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இப்படியான ஒரு வேலையை செஞ்சு ஒரு பிச்சை எடுத்தாவது குடும்பத்தை காப்பாற்றுன்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. புரியுது, புரியுது. உங்களோட பரிதாபமான நிலைமை புரியுது ஆசிப் அஸ்லம். அப்போ இவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருக்கு ஒரு திறமை இருக்குதே, வாயால் பேசி நல்லா மக்கள் மத்தியில் கொஞ்சம் நடிப்பு திறமை, அதே மாதிரி அந்த நளினமாக பேசி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கறக்கிற தன்மை எல்லாம் இருக்கிறதுனால இது அப்படியே ஒரு தொழிலாக மாற்றிட்டார். இப்போ யாரும் நினைக்க வேணாம் நீங்கள் இது சமூக சேவைண்டு, இது அவரோட தொழில்.
ஆசிப் அஸ்லாம் கையில அதிகமா காசு இல்ல. அதிக ஆசிப் அஸ்லாம் மக்களுக்கு சர்வீஸ் பண்ண போல, பட் அவரோட குடும்பத்தையும் பார்க்கத்தான் வேணும்.
Oh yes yes, I totally I agreed. அது எஸ் எஸ், கட்டாயமாக உங்களோட குடும்பத்தை பார்க்க தான் வேணும். இப்போ உதாரணமாக நீங்கள் பேங்க்குக்கு போய் பணத்தை போட்டு பணத்தை எடுக்கும்போது கூட ஒரு சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறான் இல்லையா? அது மாதிரி இப்போ நீங்கள் சதக்காவை வந்து நீங்கள் கியாமத் நாளுக்கு நீங்கள் வைப்பு செய்கிறீங்க. அதில் ஆசிஃப் அஸ்லம் என்ன செய்கிறார்? ஒரு சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறாராம். அந்த சர்வீஸ் சார்ஜை வச்சு தான் அவர் வாழ்கிறாரு. What a business idea Asif Aslam. ஆனால் யாரும் தயவு செஞ்சு இதை சதக்கா இது வந்து மறுமைக்கு நன்மைக்கு கொடுக்குறேன்னு நினைக்க வேணும். இது அவருடைய பிஸ்னஸ். அவருடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்டுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அவர் செய்கிற ஒரு தொழில், அந்த தொழிலுக்கான கட்டணம் இப்படி நினச்சி கொடுங்க. அதாவது நீங்கள் ஒரு சதக்காவை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, அல்லாவுக்கான்ற நியத்தில் உங்களுக்கு யாருக்கும் கப்பம் கொடுக்காமையும் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அறிவு கெட்ட மடையனா இருந்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வேறு எந்த தொழிலுக்கும் போக விருப்பம் இல்லாத இப்படி சும்மா இருந்து கொண்டு இங்கால எடுத்து அங்கால கொடுத்துட்டு அங்கால ஒரு 2-3 தாளை இப்படி உள்ளுக்கு போட்டுக்கொண்டு அவங்களோட செலவுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க, அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி ஆக்களை உருவாக்கி விட்றதுக்கு விருப்பமானவங்க மட்டும் இதை செய்யுங்க. கட்டாயமாக கண்டிப்பாக இந்த மாதிரி ஆசிஃப் அஸ்லம் மாதிரி முகவருக்கு அந்த கட்டணத்தை செலுத்தி இவர்களை வாழ வைங்க. பாவமே, தொழில் இல்லாததுக்கு ஒரு புதிய தொழிலை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு உண்மைக்கு நாங்கள் பாராட்டி ஆகணும். நவீன தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்ட் சதக்கா business, super concept, keep it going.
அவரோட குடும்பத்தை பார்க்காம மத்தவங்களை பார்த்து இப்ப இதே ஆசிப் அஸ்லம் வந்து இந்த சர்வீஸ் காஸ்ட்ல வாங்கி ஒரு வீடு வாங்கிட்டாரு, தவறுன்னு சொல்லலாம். ஆசிப் அஸ்லம் பெருசா ஒரு கார் வாங்கிட்டாரு, ரைட், அது தவறுன்னு சொல்லலாம். இப்ப ஆசிப் அஸ்லாம் அதுல சாப்பிட்டாருன்னு சொல்லி
சரி.
வாரே வா, வேலிட் பாயிண்ட், வேலிட் பாயிண்ட். உண்மைதான், சாப்பாட்டுக்கு மட்டும்தானே இவர் எடுக்கிறாரு. இருந்தாலும் அது பிழை இல்லையா? ஏனெண்டா நான் என்ன காராக வாங்கிட்டேன், நான் என்ன ப்ராப்பர்ட்டியாக வாங்கிட்டேன், நான் என்ன பெரிய மாளிகையாக கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இது சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் என்ன ஆல்கோஹால் போத்தில் ஃபுல்லாவாக குடித்தார்? கொஞ்சம் ஒரு கட்டிங் தானே அடித்தார். லைட்டாக பட்டு ஒரு ஆத்தல் எடுக்கிறதுக்கு ஒரு கட்டிங் அடித்தார். இது தவறா? ஆல்கோஹால் போத்தில் ஃபுல்லாக குடிச்சு ரோட்டில் கிடந்தா தான் அவன் குடிக்காரன். லைட்டாக கட்டிங் கொண்டு அடித்தா அது தப்பில்லைன்னு சொல்ல வராரு. இதை புரிஞ்சவங்க தானே வப்பா நீங்கள் அவரை தாராளமாக தாங்கி தாங்கி கொடுக்குறீங்க. நஜீஸ் பணத்தை கொடுக்குறீங்க, சதக்கால சர்வீஸ் சார்ஜை கொடுக்குறீங்க. நாளைக்கு பின்னைக்கு சில வேளை ஜஹரான மாதிரி கட்டிக்கிட்டு பாயின்னு சொல்லி சல்லியை கொடுத்தாலும் இவர் செய்வார் போல தான் இருக்குது. பாவம், குடும்பத்துக்கு தின்ன கொடுக்கணுமே, அதனால். ஏன்னா இவருக்கு தான் தொழிலுக்கு போக இயலாதே, பாவமே, கையை காலை தூக்க இயலாதே அவருக்கு.
யாரு உமர் ரலியல்லாஹு அவங்கள போல நபியை போல வாழ்றவங்க இருக்கிறாங்க? இல்ல, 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 ஒத்தரும் இல்லை. எல்லா மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். நான்
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போல ரசூலுல்லாவை போல யாரும் இல்லை தான் இந்த ஜமான்ல. அதுக்காக எல்லா உலமாக்களும் மனிதர்களும் அம்ஜத் மௌலவியை போல இன்ஃபாஸை போலையும் இருக்க மாட்டாங்க. அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் ஆசிஃப் அஸ்லாம்.
நான் ஒரு காலத்துல நாங்க பிறந்த ஏரியா, இப்ப சிலர் மதர் என்றுவாங்க, சிலர் அம்மா என்றுவாங்க. மதர் என்று சொன்னா இங்கிலீஷ் வேர்ட், அம்மான்னு சொன்னா அது ராங் வேர்ட், ரைட். அப்ப அதே போல நாங்க சில வார்த்தைகளை சிலர் எங்களுக்கு ஏச போல நாங்களும் அவங்களுக்கு ஏசுறது.
கொஞ்சம் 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 உங்களுக்கு வந்து வலுக்கட்டாயமாக வந்து உங்களுக்கு ஏசி பேசி உங்களோட வாயால் தூசணத்தை எடுத்துட்டாங்க, எடுத்து போட்டு காட்டுறாங்க. அப்போ நீங்கள் அதை அமானிதம் காக்குறீங்க. அப்படி இருந்தால் போட்டு காட்டுங்களே, ஏசினத்துக்கு தான் நான் ஏசினேன்னு போட்டு காட்டுங்களே. எப்போ காட்டினீங்க? ஏன் இப்படி பொய் பேசுகிறீங்க? நீங்கள் சமூக வலைத்தளத்தில் பேசினதை தான் சமூக வலைத்தளத்தில் போட்டு காட்டப்பட்டுச்சு. ஏனென்று சொன்னால் சமீப காலமாக நீங்கள் ஒரு மதரசால போய் அங்கே இருந்து கொண்டு அந்த பிள்ளைகளோட பழகி கொண்டிருக்கிறீங்க. அந்த போதாத குறைக்கு அந்த பிள்ளைகளையும் ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி போட்டு கொண்டிருக்கிறீங்க. அப்போ இந்த நிலை நீடிக்குமானால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட குணங்கள், தகாத வார்த்தை பிரயோகங்கள், ஒழுக்கமின்மை, தகாத மற்ற மற்ற விஷயங்கள், பாவினைகள் இதெல்லாம் அந்த புள்ளைகளுக்கும் தொத்திடும் இல்லையா ஆசிஃப் அஸ்லம்? நீங்கள் செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. உங்களோட வாயை வயிற்றையும் நிறைக்கவும் உங்களோட பொண்டாட்டியையும் புள்ளையும் தின்ன கொடுக்க பசிக்குத்தான் இது போய் செய்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் யார் யாரோ உமா வாப்பா என்னை புள்ள நல்லா ஒரு மௌலவியா ஆலிமா வந்துட்டுன்னு கோந்து ஒரு நம்பிக்கையில் கோந்து விட்றாங்களே, பாவமே, அவங்களுடைய நம்பிக்கையை பாழாக்கக்கூடாது, அமானிதமே. அம்ஜத் மௌலவிக்கு இன்சாஃபுக்கு இது விளங்காத்துக்கு மக்களாகி எங்களுக்கு விளங்குது. அதில் ஒரு கவலை, சமூக அக்கறை எங்களுக்கு ஈக்கிறதுனால தான் சொல்கிறோம். எனவே அவங்கள மட்டும் விட்டுருங்களே. நீங்கள் இந்த சமாஜ சேவைன்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸை, அது சேவை இல்லை பிஸ்னஸ் எங்களுக்கு இப்போ விளங்கிட்டு, அந்த பிஸ்னஸை நீங்கள் ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரன் எங்கெங்கேயோ ஒரு உலகத்தில் இருக்கக்கூடியவனை பிடிச்சி செய்யுங்களே, யாரும் தடையில்லை. அந்த நேரம் நாங்கள் உங்களுக்கு வீடியோ போட்டு போட்டு ஏசல்லி, இப்போ தானே ஏசுகிறோம். இந்த புள்ளையோட வாழ்க்கையை வீணாக்குற சொல்லி தானே தடுக்கிறோம். அதை ஏன் சிந்திக்க மறுக்கிறீங்க?
ஏச போல நாங்க யாரோட வாய்ஸ் ரெக்கார்டிங் முனாஃபிக் தனமா வைத்துக் கொள்றது இல்ல. பழைய வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் வருட காலமா அதை வைத்துக் கொண்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கை மறுபடி மறுபடி திருப்பி திருப்பி முக புத்தகத்துல போடுறவன் முனாஃபிக்கா?
இல்ல.
முனாஃபிக்குடைய அடையாளங்களில் மிக பிரதானமானது பொய்யை பேசுவான், ஆதாரம் இல்லாமல் பேசுவான், இட்டு கட்டி பேசுவான், முன்னால் ஒன்று பேசுவான், பின்னால் ஒன்று பேசுவான். நாங்கள் அப்படி பேசல, ஆதாரத்தை முன் வச்சு தான் பேசினோம், உண்மையை வச்சு தான் பேசினோம். அடுத்தது இந்த கலகெதர ஒரு பொடியனுக்கு நீங்கள் தூசணத்தால் ஏசினது, தாயை இழுத்தும் அவருடைய சகோதரி இழுத்தும் அது காதில் கேட்க இயலாத ஒரு தூசணத்தால் நீங்கள் ஏசிக்கிறீங்க. இந்த வீடியோவில் அவற்றை போட்டு காட்ட நேரம் போதாது. இருந்தாலும் சமீப காலமாக நீங்கள் செஞ்ச சேட்டைகளையும் கேவலமான வார்த்தைகள் அடங்கிய வீடியோக்களையும் நினைவு படுத்தும் முகமாக இந்த வீடியோவில் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்களை கொஞ்சம் போட்டு காண்பிக்கிறோம். அந்த வார்த்தைகளை நீங்கள் சமீப காலமாக தானே பேசிக்கிறீங்க. அதற்கு பிற்பாடு இதை நான் சுட்டி காட்டினேன் என்று சொல்லி என்னுடைய உம்மாவுக்கும் பேசினீங்க, உங்களோட தம்பியை விட்டு மிரட்டினீங்க. உங்களோட தரப்பிலிருந்து இந்த விஷயங்கள் நடக்காமல் நாங்கள் ஏன் தூசணம் பேசணும்? நாங்கள் எப்போ பேசினோம்? பேசியிருந்தால் காண்பீங்களே. எவ்வளோ விஷயத்தை காண்பிக்கிறீங்க, அவதூறுகளை கட்டுறீங்க, காசு கொடுத்து உங்களை அடிக்க போனதுன்னு கூட பொய்ய விட்றீங்களே. ஆதாரத்தை நிரூபித்து பேசுங்க. இப்போ நாங்கள் பொய் சொல்ல உங்களுக்கு ஆதாரத்தை காட்டினோம், அது உண்மைண்டு. அந்த மாதிரி உண்மையை காட்டி பேசுங்க.
இது வந்து இந்த ஆசிஃப் அஸ்லாம் இவனை கெட்டவனா காட்டணும், இவன் இந்த செய்யற நல்ல விடயங்களை நிப்பாட்டணும். எனக்கு தவறுன்னு சொல்லி இந்த முழு உலகிலும் இலங்கையில எத்தனை 2 கோடி மக்கள் இருப்பாங்களா?
2 கோடி.
2 கோடி. 2 கோடி மக்களோட மத்தியிலே நான் தான் வீடியோ போட்டு சொல்லிக்கிறேன், ஆசிஃப் அஸ்லாம தவறுன்னு காட்டுறது சவுதி சட்டம் படி வலது கையா இடது கையா வெட்டணும்?
களவெடுத்தா
வலது கை, பரவாயில்ல, இரண்டு கையா வெட்டிக்கோங்கன்றனே.
சரி, அது இருக்கட்டும்.
ஆசிஃப் அஸ்லம், நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை மக்கள்கிட்ட கெட்டவராக காட்டணுன்ற எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. நாங்கள் செய்வதெல்லாம் நீங்கள் மக்களை ஏமாற்றி பொழைப்பதை தான் மக்களுக்கு அடையாளம் காட்டுறோம்.
நீங்கள் இவ்வளோ காலம் சமூக சேவை சமூக சேவை, ஒரு ரூபா காசு கூட எடுக்க மாட்டேன், நான் உன்னோட காசை திண்டேனாடா, நீங்களாம் முஸ்லீமாடா, இந்த நாயோளுக்கும் இந்த நாயோளுக்குன்னு சமூகத்துக்கு ஏசி கொண்டு நீங்கள் இவ்வளோ காலமாக எவ்வளவு சீறி பாஞ்சு சீண்டினீங்க. இதெல்லாம் சமூக சேவை நீங்கள் செய்கிறதுனால தான் மக்களும் பொறுத்து கொண்டாங்க. ஆனால் இப்போ நீங்கள் தான் தெளிவாக சொல்கிறீங்களே ஆசிஃப் அஸ்லம், இது உங்களோட தொழில் என்று, இது நீங்கள் சேவையாக செய்யலை, ஒரு தொழிலாக செய்கிறீங்க. அப்போவே மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொடுக்கணும்னு தான் எவ்வளோ போராட்டங்களும் நாங்கள் பண்ணினோம். அப்போ எங்களுடைய மிஷன் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ். இப்போது நீங்கள் தூசணம் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் தொழிலுக்காக தான் இது செய்கிறீங்கன்னு மக்களுக்கு தெரியுது, கொடுக்குற காசில் நீங்கள் எடுக்கிறேன்னு தெரியுது. சோலார் பேனல் ப்ராஜெக்டில் 14 லட்சத்துக்கு 2.5 லட்சத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னு புரியுது. இதை மாதிரி மற்ற மற்ற ப்ராஜெக்ட்லையும் எவ்வளோ எவ்வளோ எடுத்துப்பீங்கன்றதை ஊகிச்சு கொள்ள முடியுது. எனவே இதுக்கு பிறகு உங்களுக்கு தரணுமா தரக்கூடாதா, இதை மக்கள் சிந்திப்பாங்கன்னு இப்போ நல்லா எங்களுக்கு திருப்தியாக தெளிவு ஒன்று கிடைக்குது. எனவே எங்களுடைய முயற்சிகள் வீணடிக்கப்படல ஆசிஃப் அஸ்லம். நேற்று கூட டிவியில் வந்து இவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் தாலா எங்களை கொண்டு தான் உங்களுக்கு பேச வச்சிருக்கிறான். நாங்கள் பதிவேற்றம் பண்ணிய ஆதாரங்கள், உண்மைகள், எச்சரிக்கைகள், விழிப்புணர்வுகளை வைத்து தான் உங்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த விஷயங்களை உங்கள் வாயாலேயே அல்லாஹ் உளர வச்சிருக்கிறான். எனவே எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
அஸ்லம் இந்த கேரக்டர் தான். இவன் ஒன்றும் இல்லாதவன், இவன் இவ்வளவு செய்யறானா? இப்ப இதே ஆசிப் அஸ்லம் ஒரு கார்ல வந்து இறங்கி பென்ஸ் கார்லயோ 6 சிலிண்டர்லயோ வந்து இந்த சொல்லுவாங்க தெரியுமா, மாஷா அல்லாஹ் ஆஜியார் நல்ல மனுஷன், சமூகத்துக்கு எப்படி சேவை செய்யறாரு தெரியுமா, இந்த ஆஜியாருக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யட்டும் பண்ணுவாங்க. இதே நாங்க போயிட்டு பஸ்ல போயிட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆஹா இவரா, இவர் எவ்வளவு சரி எடுக்கிறாரா இருக்கும் இல்லையா, இது இவர் எவ்வளவு சரி எடுக்கிறாரா இருக்கும் இல்லையா, இவர் என்ன சரி செய்யறாரா இருக்கும் இல்லையா.
இல்லை, நான் அதை தான் கேட்குறேன்.
இதுதான் எனக்குள்ள பிரச்சனை.
சரி.
அது வந்து இப்படித்தான்.
ஆசிஃப் அஸ்லம், இந்த நினைப்பு மட்டும் உங்களுக்கு வரவே கூடாது ஆசிஃப் அஸ்லம். ஏன்னா இப்போ நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க பாருங்க. இப்போ இது இவ்வளோ காலமாக உங்களுக்கு இந்த நினைப்பு இருந்துக்குது. ஏன்னா நீங்கள் உள்ளுக்கால அமுக்குறீங்க, உள்ளுக்கால எடுக்கிறீங்க. அப்போ இப்போ நீங்கள் இப்போ உங்களை வாயை திறந்து அல்லாஹ் சொல்ல வச்சிட்டான். இனிமேல் அந்த நினைப்பு உங்களுக்கு வரக்கூடாது. பென்ஸ் காரில் வந்து சதக்கா சல்லி ஆட்டையை போட்டுட்டு வந்து நல்லவர் வேஷ போடும் ஹாஜியார் எப்படி கீழே விழுந்து மீசையில் மண்ணொட்டாத மாதிரி கண்ணியமாக கௌரவமாக போகிறாரோ, அதே மாதிரி நீங்கள் இப்போ அடுத்தவன் காசில் பஸ்ஸில் போனாலும் சரி, த்ரீ வீலில் போனாலும் சரி, லான்சரில் போனாலும் சரி, நீங்கள் ஊரான் காசில் வாழ்கிறன்றது தெரியும் இப்போ எல்லாருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் இப்போ ஒரி பண்ணாதீங்க. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு காசை தந்தானுண்டா அவனுக்கு தான் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இல்லை.
நான் தான் சொல்றேனே, ரவுலத்துல் உலமா மதரசால நான் வந்து பகிரங்கமா சொல்லி முடிஞ்ச மக்களுக்கு, நான் அதுல ஒரு மெம்பர், நான் அதுல ஒரு லேபர், நான் அதுல ஒரு நிர்வாகி, நான் எவ்வளவு டெவலப்மெண்ட் அட்மினா இருக்கிறேன். இப்ப சாதாரணமா இப்ப
மிஸ்டர் ஐஸ்லப் அஸ்லம், நீங்கள் இப்போ இந்த ரவுலத்துல் உலமால ஒரு மெம்பரா, ஒரு லேபரா, அப்படி இல்லைன்னா ஒரு நிர்வாகியா? யாரு நீங்கள்?
அது ஏன் எப்படி கேட்குறேன்னு சொன்னால், அன்றைக்கு ஒரு வீடியோவில் பார்க்குறோம், சல்லி கட்டொண்டு அப்படியே கையில் வச்சுக்கொண்டு எண்ணி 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 அம்ஜத் மௌலவிக்கு கொஞ்சம், இன்சாப் மௌலவிக்கு, இன்னும் இருக்கக்கூடிய மௌலவிமார் ஆசிரியர்களுக்குன்னு பங்கு பிரிக்கிறீங்க. மௌலவிமாருடைய சந்தோஷ காசு. அதில் நீங்கள் அப்போ ட்ரஸ்டியாகவும் வேலை செய்கிறீங்களா? இதுதான் கேள்வி. அதே நேரம் பிள்ளைகளை சில நேரத்துக்கு அசம்பிளியில் வழி நடத்துகிறீங்க. அப்போ அந்த ரவுலத்துல் உலமாவுடைய நீங்கள் பிரின்சிபலாகவும் கடமையாற்றுறீங்களா? அந்த பிள்ளைகளுடைய ஆடிட்டோரியமுக்கு போய் அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பேசுகிறேன்னு கற்றுக் கொடுக்குறீங்க. நீங்கள் அப்போ என்ன ப்ரொஃபஸரா? இப்படி பல துறையில் வேலை செய்யக்கூடிய நீங்கள் ஒரு ஆல் இன் ஆல் அழகு ராஜா போல அந்த மதரசாவை வழி நடத்த வந்தவரா? இதுதான் மக்களுடைய கேள்வி. அப்படியாக இருந்தால் இந்த அம்ஜத் மௌலவி, இன்சாப் மௌலவி இவங்க எல்லாம் வீட்டில் காலுக்கு மேலே கால் போட்டு டிவி பார்த்து கொண்டு பொண்டாட்டி புள்ளையோட நல்லா ஜொலியாக ஐக்கும் போது மாதம் மாதம் பங்கு பிரிக்க மட்டும் நீங்கள் அங்கே இருந்து கொண்டு குர்கா வேலை பார்க்கக்கூடிய ஒருவரா? இது உண்மையிலுமே மிச்ச நாளாக இருக்கிற சந்தேகம். அதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருந்திக்கும்.
போடக்கூடிய நீங்க இருக்குதா, கேட்கக்கூடிய நான் இருக்கிறேன்.
இல்ல, நான்
கவர்மெண்ட் ஐடியா ஒன்று இருக்குது. பட் நான் இந்த தடவை முனிசிபல்ல நான் கேட்கல, அடுத்த தடவை பலத் சபால இன்ஷா அல்லாஹ் கேட்கறது ஐடியா இருக்கு. ஏன்டா வந்து இவ்வளவு ஒரு சர்வீஸ் பண்ணலுமா இருந்தா எனக்கு இல்ல, அதை இப்படி மனுஷன் வாழ்க்கை இப்படித்தான் பாய்.
இல்ல, நீங்க இடையில சர்வீஸ் தொழில்னு சொல்லிட்டு
பாய் என்ன பாய், உங்களுக்கு விளங்குது இல்லையா பாய்? இந்த ஐஸ் பாய்க்கு விளங்குது இல்லை பாய். என்னண்டா பாய், போடக்கூடிய அவங்க இருக்கும் வரைக்கும் எடுக்கக்கூடிய வெறிகிறாரு. இவ்வளோ காலமாக சதக்காவை போடுங்கன்னு சொன்னாங்க. இவ்வளோ காலமாக சதக்காவை போடுங்கன்னு சொல்லி இவங்களும் போட்டாங்க. அவரும் சதக்காவை கொடுக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்துட்டாரு. இப்போ தான் சொல்கிறாரு, இது என்ன சதக்கான்றது சமூக சேவை இல்லை, இது தொழில். இதுக்கு மிச்சம் அவங்க போடுவாங்கண்டா இவர் தாராளமாக எடுத்துகிட்டு போட்டுமே பாய், எங்களுக்கு என்ன பாய்? இந்த விஷயங்களை உண்மைகளை மக்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்தணுன்றது தானே பாய் எங்களுடைய ஆதங்கம். இதையும் தாண்டி இன்னும் செய்வார்கள் என்றால் அவர்கள் தானே அனுபவிக்கப் போகிறார்கள். இப்போ இவருடைய அடுத்த கனவு, அடுத்த கட்ட நகர்வு அரசியல். இதை விட இப்போது சாதாரண சில்லறை கடை வியாபாரம் பண்ணி கொண்டிருந்த அஸ்லம் இப்போது ஹோல்சேல் வியாபாரத்துக்கு போகிறார். மக்களை வைத்து பண்ணக்கூடிய அதிபயங்கர வியாபாரம். அந்த வியாபாரத்தில் அங்கேயும் கூட நீங்கள் இவருக்கு நம்பி இவர் சேவை செய்வார்னு நம்பி ஓட்ட போட்டீங்கன்னா, சீச்சி சீச்சி, அரசியலில் இவர் சம்பாதிக்க வாராரு, இவர் கட்டணம் எடுத்து சம்பாதிக்க வாராரு, இவருடைய தொழில் அது. அதை யாரும் சமூக சேவைன்னு நினைக்காதீங்க. அரசியலுக்கு வரக்கூடியவங்க பலர் சமூக சேவைக்கு வருவாங்க. ஆனால் இவர் அதுக்கு வரல, இவர் சம்பாத்தியத்துக்கு. ஏன் இவரை நம்பி ரெண்டு ஜீவன் நிற்கிது, புள்ளைக்குது, பொண்டாட்டிக்குது, இவருக்கு தொழிலுக்கு போக வக்கில்லை. அதனால் இது தொழில், இவர் தொழிலில் முன்னேறி கொண்டு வராரு. அதனால் இதை யாரும் சமூக சேவைன்னு நினைச்சிருவானம். அதுதான் இங்கே இருக்கிற மிஸ்டேக்.
ஒன்னாவது ஒன்றுல ஆரம்பிக்கும்.
இப்போ ரஜினிகாந்த் ஒன்னாவது பஸ் கண்டக்டரா வந்தார். இல்ல, வெயிட். ஒரு பஸ் கண்டக்டரா வந்தார். இல்ல, ஒரு பஸ் கண்டக்டரா வந்தார். அதுக்கு அப்புறம் அப்படி போயிட்டு சூப்பர் ஸ்டார் ஆகி எங்க எங்கேயோ போச்சு. இப்ப அதே போல தானே முதல்ல.
ஓ, அதே போல தான், அதே போல தான். ஆசிப் அஸ்லம் எப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் கொழும்புல பிச்சைக்காரனோட காட்டி 5க்கும் 10க்கும் அலையிறவனை காட்டி சோறு கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி அவரோட அன்றாடம் தேவையான அவருக்கு வயிற்று பொழப்புக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டார். அதுக்கு பிறகு பல ஏழைகள், நோயாளிகள், கை கால் ஊனமற்றவர்கள் எல்லாம் காட்டி அது வாங்கி தாரேன், இது வாங்கி தாரேன்னு எல்லாம் சொல்லி அவங்களுடைய காசுகளை ஆட்டையை போட போய்த்து அங்கேயும் ஏச்சி வாங்கி அடி வாங்கி போலீஸ் கேஸ் ஆகி பெண்களை சீரழித்து 1500 கிலோவுக்கு மேலே அரிசியையும் ஒரு நோம்பில் அடித்து அதுக்கு பிறகு இன்னும் பல பல உதவிகளை செஞ்சவங்கள்ட்ட கூட கப்பம் எடுக்க போய் தாங்க பீஸா மக்காமில் அடி வாங்கி அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், பிரியாணி பிஸ்னஸ்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எல்லாரோட பிஸ்னஸையும் பாழாக்க போய்த்து அங்கேயும் பஜாரில் இருக்கிற ஹோட்டல்காரன் எல்லார்ட்டையும் அடி வாங்கி ஓடினார். இப்படி ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டு வந்து தான் ரவுலத்துல் உலமாவில் இப்படியான கல்லன் குப்பாடியனுக்கு மத்தியில் சுரண்டி தின்றதுக்கு இவரும் பழகினார். இது எல்லாத்தையும் வருஷ கணக்காக நோட்டமிட்ட நாங்கள் இதை பார்த்துட்டு சும்மா விடுவோமா? அப்போ தான் நாங்கள் என்ன செஞ்சோம், இவர் இந்த அண்மையில் இந்த தூசணத்தால் ஏசின பேசின பல வீடியோக்களை எடுத்து சமூகத்துக்கு இவரை அடையாளம் காட்டி இந்த பிள்ளைகளோட பழகுவதனால் ஏற்படக்கூடிய பாரதூரத்தை விளங்கப்படுத்தி மக்களை தெளிவுபடுத்தி விழிப்புணர்வை கொடுத்து ஒரு நல்ல தெளிவை சமூகத்துக்கு வழங்கி இறுதியாக இந்த சதக்கா என்று சொல்லக்கூடிய போர்வையில் இவர் செய்வது சமூக சேவை அல்ல, இது ஒரு தொழில் என்பதை மக்களுக்கு இவர் வாயாலேயே சொல்ல வைத்து இன்று ஒரு இந்தியாவுக்கு ஒரு வடிவேலு போல எங்களுடைய இலங்கை தாயக மக்களுக்கு ஐஸ்லெப் ஆசிப் அஸ்லம் ஒரு காமெடியனாக மாஷா அல்லான்னு சொல்லி எல்லாரும் வயிறு குலுங்க சிரித்து கொண்டிருக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். நாளை மடிகை மிதியாலைக்கு போய் சில வேளை அந்த ஊர் மக்களாலே அடித்து துரத்தப்பட்டாலும் இவர் ஒரு பைத்தியக்காரனாக மாறினாலும் ஆச்சரியம் இல்லை.
ஆசிப் அஸ்லம் சர்வீஸா கொரோனால வந்தான், அதுக்கு போற அடிபட்டான், அதுக்கு போற அங்க போனான், இங்க போனான், கடைசிக்கு ஒரு மதரசாவே நிர்மாணிச்சான்.
இல்ல, இப்ப இந்த மதரசா
மதரசாவே நிர்மாணித்தார். மதரசாவே நிர்மாணித்தார்.
பார்த்தீங்களா, 50 வருஷம் வைக்கிற மதரசாவை இவன் நிர்மாணிச்சானா? என்ன பெரிய காமெடி பண்ணுறான். காமெடி திலகம் ஐஸ்லெப்ப வாழ்க.
இப்ப சில ஆட்கள் லெட்டர் தந்துட்டு கூப்பிடுறாங்க, வீடியோ போடலாம் வாங்க, பர்மிஷன் இருக்குது. ஆனா எனக்கு போகவே இயலாது.
சமூக சேவைக்காக அழைக்கக்கூடிய எந்த ஒரு மதரசாவுக்கோ ஸ்கூலுக்கோ நீ போவியா? நடக்கிறத பேசு ஆசிப் அஸ்லம். அதே ஒரு குப்பாடியன் கள்ளன் மக்கள் பணத்தை அவனும் சுரண்டி உனக்கும் ஏதாவது பிச்சை போடுற எண்ணத்தில் 30% தாரேன் 40% தாரேன்னு கள்ளன் கூப்பிட்டா நீ போவாய். ஒரு நன்மைக்காக ஒரு சேவைக்காக இதை செஞ்சுத்தாங்கன்னு கூப்பிடுற யாருக்கு நீ போனாய்? அதுதானே மக்களுக்கு இப்போ புரிஞ்சு போச்சு ஆசிப் அஸ்லம்.
போறதா இருந்தா செலவு இருக்கு பாய், பஸ்ல போறது வாரதை விடுங்களே.
இல்ல, இப்ப
நீங்க விமர்சனம் தானே சொல்றீங்க, விமர்சனம் இவ்வளவு வருது, விமர்சனத்தை விட அதை விட அதிகமா இருக்குது செஞ்சது.
இல்ல, நான் அதான் சொல்றேனே உங்களுக்கு. இப்ப
விமர்சனம் இவ்வளவு, விமர்சனம் இவ்வளவு, செஞ்சது இவ்வளவு.
இங்க
சரி சரி சரி, விமர்சனம் இவ்வளவு, செஞ்சது அவ்வளவு, அப்போ இது வரைக்கும் அடித்தது எவ்வளவு? இதுதான் மக்களுடைய கேள்வி. சரி, எது எப்படியா இருந்தாலும் உன்னுடைய பசிக்காகவும் உன்னுடைய பிள்ளைக்கு தின்ன கொடுக்கவும் மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கவும் தான் இதை செஞ்சாய். ஆனால் இந்த மானங்கெட்ட பொழப்பு உண்மைக்குமே இது கௌரவம் இல்லை ஆசிப் அஸ்லம். ஒரு தொழிலை செஞ்சு அதில் நீ சம்பாதித்து உன்னோட குடும்பத்தோட கெத்தாக வாழ்கிறது இருக்குதே, அதுதான் மரியாதை, அதுதான் கண்ணியம். அதை செஞ்சுட்டு இதை சமூக சேவையாக செஞ்சு பாரு, மக்கள் உன்னை தூக்கி கொண்டாடுவாங்க, உன்னை வந்து பாராளுமன்றத்துக்கும் அனுப்புவாங்க, உன்னை நாட்டின் ஜனாதிபதியாகவும் ஆக்குவாங்க. அந்த சேவை ஒன்றை செஞ்சு மக்களிடத்தில் கண்ணியத்தை பெற்று அந்த சேவைக்காக அவங்க தரக்கூடிய மதிப்பையும் மரியாதையும் எடுத்துக்கொண்டு அப்படியே நீ போகும்போது இந்த காசு தானாக வந்து சேரும். இந்த காசுக்காக இந்த சேவையை தொழிலாக மாத்துறாய் பாரு, அந்த இடத்துல மக்கள் உன்னை காரி துப்ப ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயத்தை நீ புரிஞ்சு கொள்வாய்ன்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு மட்டும் என்னுடைய சேவைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, இன்னும் நடக்கும். சேவைகள் மட்டும் இல்ல, ஜோப், என்னுடைய தொழில், என்னுடைய தொழில் இன்னும் நடக்கும், இதுக்கு மேலேயும் நடக்கும்.
ஜாப், உங்களோட ஜாப், உங்களோட தொழில்.
இன்ஷா அல்லாஹ் வர இருக்கின்ற சில வேளையில இதே தொழிலை இப்ப யாரா இருந்தா இன்றைக்கு முனிசிபல் எலெக்ஷன் கேட்கறாங்க, என்ன சர்வீஸ் பண்றதுக்காக கேட்கறாங்க. சர்வீஸ் பண்றதா இருந்தா முதல்ல அவங்க சர்வீஸை பண்ணிட்டு தான் அவங்க எலெக்ஷன் கேட்கணும். அதுலயும் அவங்களுக்கு ஒரு சேலரி கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும், அதுவும் அது தொழில் தான். இப்ப இதே போல இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்துல நாங்களும் இத அரசியலையும் தொழிலா வருவோம், எங்களால செய்ய இயலும்.
சமூக சேவையை பல வருடங்களாக செஞ்சு ஒரு பிரதேச சபை, மாகாண சபை, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து ஊரால் அந்த மனுஷனை நிப்பாட்டி அதுக்கு பிறகு அவன் காசுழைத்து ஊழல்வாதியாக மாறியவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் சமூக சேவை செய்யும் போதே காசுக்காக அதை தொழிலாக மாற்றிய ஒரே ஒரு நபர் நீ தான். அப்போ நீ எல்லாம் அரசியலுக்கு வந்தால் இந்த நாட்டு மக்களை அந்த அல்லாஹ் தான் காப்பாற்றணும். எனவே இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். உனக்கு வாக்களிக்க உன் குடும்பத்தில் 4 பேர் இருப்பார்கள், ஊரிலும் 4 பேர் இருப்பார்கள். என்றாலும் வாழ்த்துக்கள். உன் அரசியல் வியாபாரத்திலாவது நீ வெற்றி கொடி கட்ட நாங்களும் பிரார்த்திக்கிறோம். எனவே இந்த பிள்ளைகளை விட்டு ஒதுங்கிக்கொள். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வீணாக்காதே, அவர்களுடைய மானங்களை பறிக்காதே. உன்னுடைய கல்லாவுக்கு காசு வாரத்துக்காக, உனக்கு நன்மைக்காகவும் இல்லை, கியாமத்தில் உன்னுடைய தர்ஜாவுக்காகவும் இல்லை, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுன்ற நோக்கத்தும் இல்லை. இந்த ப்ரோக்ராமில் எங்கேயாவது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒரு வார்த்தை ஏதாவது நீ செஞ்சதை சொல்லி காட்டினாயா? ஆனால் அது உனக்கும் அல்லாவுக்கும் உரியது. அதை பற்றி நாங்கள் அதிகம் கதைக்க தேவையில்லை. என்றாலும் உன்னைப் போல சமூக சேவை என்ற பேரில் அதை தொழிலாக மாற்றிக்கொண்டு ஏமாற்றி பிழைப்பவர்களை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய நோக்கமாக இருந்தது. அது ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறது. என்றாலும் மக்களுடைய கையில்தான் உன்னுடைய நிலைமை ஒப்படைக்கப்படுகிறது. எனவே இதற்கு மேலும் உன்னை போல காசுக்காக சமூக சேவை செய்பவர்களை அவர்கள் ஆதரிப்பார்களா, அல்லது அவர்கள் நேரடியாக இஹ்லாஸோடு அவர்களுடைய நன்மைகளை அடைந்து கொள்ள இந்த சதக்காவை செய்து கொள்வார்களா என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் உன்னுடைய சேட்டைகளான தூசணம் பேசுவதையோ, யாரையாவது ஏசி பேசி திரிவதையோ, அல்லது இந்த பிள்ளைகளை மானபங்கப்படுத்துவதையோ மீண்டும் நாங்கள் சமூக வலைத்தளத்தில் மட்டும் கண்டால் அதை நிறுத்தும் வரை நாங்களும் உன்னை ஓடவிட்டு அடித்துக்கொண்டே இருப்போம் என்பதை ஆனந்தத்துடன் தெரிவித்து விடைபெறுகின்றேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரில் இருந்து. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.